ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லயே வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ஜெயாவோட கச்சேரி நடக்கிற இடத்துக்கு கிளம்பி போயிடுறாங்க. ஆனால் வீட்டில் தனியாக இருக்கிற பொண்ணையோ அவங்க கையில் அடிபட்டிருக்கனால அவங்களால எந்த வேலையுமே செய்ய முடியல. அப்போ இதை புரிஞ்சுக்கிட்ட சக்தியோ அவங்களுக்கு இருக்கிற எல்லா மீட்டிங்குமே ஒத்தி வச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் காலங்காத்தாலேயே பொன்னிக்கே தெரியாம எந்திரிச்சு போயிட்டு மார்க்கெட்டுக்கு போயிட்டு காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்தது மட்டும் இல்லாம பொன்னிக்காக அவங்களே சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இதை பார்க்குற பொண்ணையுமே சக்தி எப்படி சமைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கூடயே ரொம்பவே சந்தோஷமா கிச்சன்ல உட்காந்து பாத்துட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் ஜெயாவோட பாட்டு கச்சேரியை பாக்குறதுக்காக போன உஷாவோ பொண்ணையும் சக்தியும் வேற வீட்டுல தனியா இருக்காங்களே, நம்ம வேற எங்க இருக்கோம், ஒருவேளை அவங்களுக்குள்ள ஏதாவது நடந்துருச்சுன்னா என்ன பண்றது, அது மட்டும் இல்லாம பொண்ணையை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு அனுப்பியே ஆகணும்ன்ற முடிவுல இருக்கும், ஒருவேளை அவங்களுக்குள்ள ஏதாவது நடந்துருச்சுன்னா நம்ம போட்ட பிளான் எல்லாமே சொதப்பிடுமே, எப்படியாவது எதையாவது சொல்லி நம்ம வீட்டுக்கு போயிடலாமான்னு சொல்லிட்டு ஜெயா கிட்ட போயிட்டு அத்தை எனக்கு வீட்டுக்கு போகணும் போலயே இருக்கு, ரொம்பவே டயர்டா இருக்கு, நான் வீட்டுக்கு போயிட்டு ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லி கேக்குறாங்க. ஆனா அதுக்கு ஜெயாவோ இங்க இருந்து நீ கார்ல தனியா வீட்டுக்கு போக போறியா, நீ எந்த நிலைமையில இருக்குன்றத மறந்துட்டியா என்னன்னு சொல்லிட்டு பேசாம இங்க சுந்தர் நமக்காக ரூம் ரெடி பண்ணி வச்சிருக்கான்ல, அங்க போயிட்டு ரெஸ்ட் எடுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட உஷாவுமே ஐயோ இப்ப என்ன பண்றதுனே தெரியலன்னு சொல்லிட்டு கையை ஓடாம காலை ஓடாம ஜெயா கிட்டே எதுவும் சொல்லி சமாளிக்க முடியலன்ற கடுப்புலயே அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா இன்னொரு பக்கமும் வீட்டுல யாருமே இல்லாததுனால சக்தியும் பொண்ணியும் ரொம்பவே சந்தோஷமா அவங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சக்தி பொன்னிக்காக சமைச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு அங்க சமைச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்க சமையல் செஞ்சுட்டு இருந்த குப்பை மேல எல்லாம் கால் வச்ச பொண்ணியோ வலி அவங்க சமையல் செஞ்சு கீழே போட்டிருந்த குப்பை மேலெல்லாம் தெரியாம கால் வச்ச பொண்ணியோ வலிக்கு அப்படியே விழுந்துடுறாங்க. உடனே இதை பார்த்த சக்தியுமே பதறி போய் பொண்ணுகிட்ட போகவே உடனே பொண்ணியோ என்னோட கால் சுலுக்கிக்கிச்சு, என்னால எந்திரிக்க கூட முடியலன்னு சொல்லி சொல்லவே உடனே சக்தி பொண்ணியை தூக்கிட்டு அவங்களோட ரூமுக்கு கூட்டிட்டு போயிட்டு பொண்ணியோட காலில் சுலுக்கி இருக்கிற இடத்துல எல்லாம் எண்ணெய் எல்லாம் தடவி அதுல மசாஜ் எல்லாம் பண்ணி விட்டுட்டு இருக்காங்க. இதை பாக்குற பொண்ணியோ ரொம்பவே ரொமான்டிக்கா சக்தியை பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்திலேயே பொன்னிக்கு கால்ல இருந்த வலியுமே சரியா போயிடுது. உடனே இதை பார்த்த சக்தி வா பொன்னி நான் சமைச்சு முடிச்சுட்டு போய் சாப்பிடலாம்னு சொல்லி கூப்பிட்டு இருக்காங்க. ஆனா பொண்ணியோ நான் இன்னும் குளிக்கவே இல்லை, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு பாத்ரூமுக்கு போய் குளிக்க போறாங்க. ஆனா இன்னொரு பக்கமும் ஜெயா நடத்த வேண்டிய கான்செர்ட்ல திடீர்னு ஏதோ ஒரு பிரச்சனை நடக்க ஆரம்பிக்குது. அதனால அங்க இருக்க கான்செர்ட் அரேஞ்ச் பண்ணவங்களுமே இன்னும் ரெண்டு நாளுக்கு அப்புறம் தான் இந்த கான்செர்ட்டை நடத்தலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாம இந்த ஊர்ல நடத்த வேண்டாம், நாங்க என்ன ஊரு என்ன இடம்னு முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறமா உங்ககிட்ட சொல்றேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ஜெயாவுமே கான்செர்ட் நடக்கலையேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கடுப்போட இருக்காங்க. ஆனா இதுதான் சாக்குன்னு தெரிஞ்சுக்கிட்ட உஷாவோ அதான் அத்த கான்செர்ட் நடக்கல, நம்ம பேசாம வீட்டுக்கே போயிடலாமான்னு சொல்லி கூப்பிட்டு இருக்காங்க. ஆனா ஏற்கனவே கடுப்புல இருந்த ஜெயாவோ உஷா கிட்ட ரொம்பவே கோபத்தோட அப்படி வீட்டுல என்னதான் வச்சிருக்க, வீட்டுக்கு போகணும் போகணும்னு காலையில இருந்து சொல்லிட்டு இருக்கு, அதனாலேயே கான்செர்ட்டே கேன்சல் ஆயிடுச்சோ என்னமோன்னு சொல்லிட்டு திட்டிட்டு இருக்காங்க. உடனே உஷாவும் இல்ல பொண்ணு வீட்டுல தனியா இருப்பல்ல, அவ கையில வேற அடிபட்டு இருக்கு, அதனாலதான் அவளுக்கு உதவியா இருக்கலாம்னு சொல்லிட்டு நான் சொல்றேன்னு சொல்லி சொல்ல உடனே ஜெயாவோ எனக்கு இல்லாம இன்னைக்கு என்ன உனக்கு பொண்ணு மேல அவ்வளவு அக்கறை அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே உஷாவும் இல்ல பொண்ணையும் சக்தி வீட்டுல தனியா இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு ஏதாவது கஷ்டமா இருக்கும்னு சொல்லி சொல்லவே உடனே ஜெயாவும் அவங்க ஒண்ணு தனியா இருந்து கஷ்டப்பட குழந்தைங்க கிடையாது, அவங்க ரெண்டு பேரும் புருஷ பொண்டாட்டிங்க, அவங்க எப்படினாலும் இருந்துட்டு போவாங்க, அது மட்டும் இல்லாம பொண்ணுக்கு கையில சின்னதா தானே அடிபட்டு இருக்கு, அதனால எப்படியாவது ஏதாவது சமைச்சு சக்தி கொடுத்துருவா, நீ ஒன்னும் அதை பத்தி கவலைப்பட தேவையில்லைன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா பக்கத்துல இருந்த சந்திரசேகரோ பொன்னிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இல்ல, பொன்னி கையில பெருசா அடிபட்டிருக்குன்னு நினைக்கிறேன், அதனாலதான் ரொம்ப பெரிய கட்டு போட்டிருந்தா, நம்ம வீட்டுக்கு சீக்கிரமா போனோம்னா சக்திக்கு உதவியா இருக்கும்ல, அது மட்டும் இல்லாம இங்கதான் நமக்கு எந்த வேலையும் கிடையாதுல்ல, வா நம்ம இப்பவே கிளம்பி போகலாம்னு சொல்லி சொல்றாங்க. உடனே ஜெயாவும் சக்தியை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு சரி வீட்டுக்கு போகலாம்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கமும் குளிச்சுட்டு வந்த பொன்னிக்கு சக்தி தலையெல்லாம் துவட்டி விட்டுட்டு இருக்காங்க. அப்ப இதை பாக்குற பொண்ணியும் நீங்க எதுக்காக இதெல்லாம் பண்றீங்கன்னு சொல்லி சொல்ல உடனே சக்தியோ உன் கையில தான் அடிபட்டிருக்குல்ல, தலையெல்லாம் ஈரமா இருக்க கூடாது, ஏன்னா இதுக்கு முன்னாடி நீ ஷாக் அடிச்சு ரொம்பவே ஃபீவர்ல இருந்த, அதனால கண்டிப்பா மறுபடியும் ஃபீவர் வரக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க, அதனாலதான் நான் சொல்ற மாதிரி இப்படியே உட்காரு, நான் உனக்கு நல்லா தலையை துவட்டி விடுறேன், அதுக்கப்புறமா நம்ம போய் சாப்பிடலாம்னு சொல்லி சொல்றாங்க. உடனே சக்தி தாமால இவ்வளவு அக்கறையா இருக்கிறத பாக்குற பொண்ணியுமே ரொம்பவே சந்தோஷமா சக்தி பண்றது எல்லாத்தையுமே பாத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு வழியா சக்தி பொன்னியோட தலை எல்லாத்தையுமே துவட்டி விட்டுட்டு பொன்னிக்காக அவங்க சமைச்சு வச்சிருந்த சாப்பாடு எல்லாத்தையுமே எடுத்து வச்சு கொடுக்குறாங்க. ஆனா பொண்ணு கையில அடிபட்டிருக்கனால அதை எடுத்து சாப்பிட முடியாம இருக்கனால உடனே சக்தியே அந்த சாப்பாடு எடுத்து பொன்னிக்கு ஊட்டி விடவே ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் பொன்னி ரொம்பவே தயக்கத்தோட இருந்தாலும் அதுக்கப்புறமா சக்தி பிடிவாதமா அவங்களுக்கு ஊட்டி விட்டே ஆவேன்னு சொல்லி சொன்னதுனால பொன்னியும் வேற வழி இல்லாம சக்தி ஊட்டி விடுறது எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனா கரெக்டா இந்த நேரம் பார்த்து கான்சர்ட் கேன்சல் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஊர்ல இருந்து வந்த ஜெயாவும் அவங்களோட ஃபேமிலியுமே சக்தி இப்படி பொன்னிக்கு ஊட்டி விடுறதை பார்த்துட்டு செம்ம ஷாக் ஆகி அப்படியே நிக்கிறாங்க. ஆனா இவங்க வந்திருக்காங்கன்றது கொஞ்சம் கூட தெரியாததுனால சக்தியோ பொன்னிக்கு ரொம்பவே அன்பாவும் அக்கறையா ஊட்டி விட்டு இருக்காங்க. அப்போ பொன்னிக்கு பொறையறவே உடனே சக்தி பொன்னியோட தலைமையில தட்டினது மட்டும் இல்லாம அவங்களுக்கு தண்ணி எல்லாத்தையுமே எடுத்து ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. அப்போ இதை பாக்குற சந்திரசேகரும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனா உஷாவோ வயித்தெரிச்சலோட அப்பவே அவங்களே இருமி நாங்க வந்துட்டோன்றதை காட்டுற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. உடனே அவங்களோட இருமல் சத்தத்தை கேட்ட சக்தியுமே அப்பதான் எல்லாருமே வந்ததை பார்த்துட்டு உடனே கொஞ்சம் ஷாக் ஆனாலும் எல்லார்கிட்டயுமே என்ன கான்சர்ட் முடிச்சு சீக்கிரமாவே வந்துட்டீங்களான்னு சொல்லி கேட்க அதுக்கு உஷாவுமே கான்சர்ட்ல கேன்சல் ஆயிடுச்சு, அதனால தான் நாங்களே வீட்டுக்கு வந்துட்டோம். ஆனா இங்க என்ன நடந்துட்டு இருக்கு, பொன்னி உங்களுக்காக ஏதாவது சமைச்சு கொடுத்து உங்களை ஆபீஸ் அனுப்பியிருப்பான்னு பார்த்தா இப்போ நீங்க என்னடானா பொண்ணுக்கு சமைச்சு கொடுத்தது மட்டும் இல்லாம சாப்பிட வச்சுட்டு இருக்கீங்க, இங்க என்னதான் நடக்குதுன்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே சக்தியும் உஷா கேட்டதுக்கு பதில் சொல்லாம ஆமா நான் தான் சமைச்சேன்றது உங்களுக்கு எப்படி தெரியும்னு சொல்லி கேட்க அதுக்கு உஷாவும் அதான் கிச்சனை பார்த்தாவே தெரியுது அவ்வளவு அலங்கோலமா இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட சக்தியும் பரவாயில்லையே நீங்க செம்ம அறிவோட பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்த மேட்டரை டைவர்ட் பண்ற மாதிரி பேசுறாங்க. உடனே இதை புரிஞ்சுக்கிட்ட உஷாவுமே சக்தி கிட்ட நீங்க ஒன்னும் பேச்சை டைவர்ட் பண்ண தேவையில்ல, நீங்க எதுக்காக பொண்ணுக்கு ஊட்டி விட்டுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ஆபீஸ் போகிற வேலை இல்லையான்னு சொல்லி கேட்காதுக்கு சக்தியுமே என்னோட மீட்டிங் எல்லாமே கேன்சல் ஆயிடுச்சு, அதனால தான் நான் பொண்ணுக்கு உதவியா இங்கே இருக்கேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே ஜெயாவுமே உட்காந்துட்டு இருக்க பொண்ணுகிட்ட ரொம்பவே கோவத்தோட அதான் சக்தி வேலைக்கு போகலான்னு தெரியுது இல்ல, அவனுக்கே எப்பயாவது ஒரு நாள் தான் ரெஸ்ட் கிடைக்குது, ஆனா நீ அன்னைக்கு கூட அவனை வேலை வச்சுட்டு நீ இப்படி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்ல உடனே சக்தியோ இல்லம்மா பொன்னி தான் சமைக்கிறேன்னு சொன்ன, ஆனா அவ கையில அடிபட்டிருக்கனால நான் தான் அவளுக்கு பதிலா சமைக்கிறேன்னு அடம் பிடிச்சு சமைச்சிட்டு இருக்கேன், சோ இதுல பொன்னி மேல எந்த தப்பும் கிடையாது, அதனால நீங்க அவளை திட்டாதீங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ஜெயாவும் இப்ப நீ வர வர பொன்னிக்கு ரொம்ப தான் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்ட, இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லைன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா அங்க இருந்து கிளம்பி போறாங்க. அப்போ ஜெயாத்தை இவ்வளவு கோவப்படுறத பார்த்த பொண்ணையுமே ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ஆனா சந்திரசேகரோ பொன்னியோட வருத்தத்தை புரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட ரொம்பவே ஆறுதலா பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பொன்னி நீலாம் வருத்தப்படாத, ஜெயா உன் மேல எல்லாம் கோவத்துல இல்ல, அவளோட கான்சர்ட் கேன்சல் ஆயிடுச்சுல, அதனாலதான் அந்த கோவத்துல உன்கிட்ட அப்படி பேசிட்டா, முதல்ல நீ சாப்பிடுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே பக்கத்துல இருந்த சக்தியும் சந்திரசேகர் கிட்ட ரொம்பவே குழப்பத்தோட இதுக்காகப்பா கான்சர்ட் கடைசி நேரத்துல கேன்சல் ஆயிடுச்சுன்னு சொல்லி கேட்க அதுக்கு சந்திரசேகரோ இல்ல ஏதோ பேமெண்ட் இஷ்யூவா இருக்கும் போல, அதனாலதான் ப்ரொடக்ஷன் டீம்ல இருந்து நிறைய பேர் ஒர்க் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய பிரச்சனை பண்ணிட்டாங்க. அதனால தான் கடைசி நிமிஷத்துல கான்சர்ட் கேன்சல் ஆனது மட்டும் இல்லாம அடுத்து வேற எங்கேயாவது நடக்கும்னு சொல்லிட்டு இடத்தையும் டைமையும் நாங்க அப்புறமா சொல்றேன்னு அனுப்பி வச்சுட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட சக்தியும், இந்த கான்சர்ட்டுக்காக அம்மா எவ்வளவு பிராக்டிஸ் பண்ணியிருந்தாங்க, ஆனா அது இப்ப எல்லாமே வீணாயிடுச்சு, அதனால தான் அம்மாக்கு இவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு சொல்லி சொல்லவே உடனே சந்திரசேகரும், எதுக்கும் கவலைப்படாத, அதெல்லாம் கொஞ்ச நேரத்துல ஜெயா சரியாயிடுவா, அது மட்டும் இல்லாம முதல்ல நீ பொன்னிய சாப்பிடவை, ஏற்கனவே அவ ரொம்பவே வீக்கா இருக்கா, இதுல வேற கையில அடிபட்டு வெட்டுக்காயம் வேற, அதனால நீ முதல்ல அவளை சாப்பிடவை, நான் போய் ஜெயாவை சமாதானப்படுத்துறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து பொன்னியும் சக்தி இவ்வளவு அன்பா இருக்கிறத நினைச்சு பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே கிளம்பி போறாங்க. அப்ப பொன்னியுமே சக்தி கிட்ட, சக்தி எனக்கு சாப்பாடு போதும், இதுக்கப்புறமா எனக்கு எந்த சாப்பாடும் வேண்டாம், அது மட்டும் இல்லாம நான் வீட்டுல மத்த வேலையை போய் பாக்குறேன், ஏன்னா எல்லாரும் வந்துட்டாங்கல்ல, நிறைய வேலை இருக்குன்னு சொல்லி சொல்லவே உடனே சக்தியோ பேசி எந்திரிக்க போன பொன்னியோட கையை பிடிச்சி அப்படியே உட்கார வச்சது மட்டும் இல்லாம நீ கண்டிப்பா இந்த சாப்பாடு ஃபுல்லா சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா தான் இங்க இருந்து எந்திரிக்கணும், இது என்னோட ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சு மறுபடியுமே பொன்னிக்கு ஊட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனா அப்ப இதை பாக்குற உஷா, மூர்த்தி, சுந்தர்னு எல்லாருமே செம்மையா கடுப்பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மூர்த்தி உஷா கிட்ட சொல்லி எப்படியாவது பொன்னிய சீக்கிரமா எந்திரிச்சு வர சொல்லி, ஏன்னா இது எல்லாத்தையுமே என்னால பாத்துட்டு இருக்க முடியலன்னு சொல்லி சொல்லவே உடனே உஷாவோ சாப்பிட்டுட்டு இருந்த பொண்ணு கிட்ட போயிட்டு, என்ன பண்ணி நாங்க எல்லாரும் வந்ததுக்கு அப்புறமாவும் இப்படி ஹாயா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க, வா நிறைய வேலை இருக்குல்ல, வந்து எல்லா வேலையும் செய், அது மட்டும் இல்லாம கிச்சனை பாரு அவ்வளவு டர்ட்டியா இருக்கு, வந்து கிளீன் பண்ணுன்னு சொல்லிட்டு அதிகாரமா கூப்பிட்டுட்டு இருக்காங்க. உடனே பொன்னியுமே சக்தி கிட்ட எனக்கு போதும், எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு எந்திரிக்க பாக்குறாங்க. அப்போ சக்தி பொண்ணு கிட்ட ஏதோ சொல்றதுக்காக போகவே உடனே கரெக்டா சரியான நேரத்துக்கு அங்க வந்த சண்முகமும், என்ன உஷா அங்க இருக்கும்போது வீட்டுல வந்து பொன்னிக்கு உதவி பண்ணணும்னு சொல்லிட்டு ஜெயாத்த கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்த, ஆனா இப்ப என்னடானா சாப்பிட்டுட்டு இருக்க பொண்ணியை எந்திரிச்சு வேலை செய்ய சொல்லிட்டு இருக்க, அது மட்டும் இல்லாம இப்ப நீ வேற பிரெக்னண்டா இருக்க, நீ தான் இப்ப குனிஞ்சு நிமிர்ந்து நிறைய வேலை செய்யணும், அதனால நீ போய் அங்க கிச்சனை கிளீன் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பொண்ணியும் அதெல்லாம் வேண்டாம் நானே போய் வேலை செய்யறேன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா சக்தியோ சோ எதுவும் பேசக்கூடாது, முதல்ல இந்த சாப்பாடு எல்லாத்தையும் நீ சாப்பிட்டு முடிக்கணும், அதுக்கப்புறம் தான் மத்ததை பத்தி யோசிக்கணும்னு சொல்லிட்டு மறுபடியுமே பொன்னிக்கு ஊட்டி விட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ இதை பாக்குற உஷாவுமே ரொம்பவே கடுப்பாகி அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், பொன்னியும் சக்தியும் இவ்வளோ அன்பாவும் அக்கறையா நடந்துக்கிறது உஷா, சுந்தர், மூர்த்தின்னு அவங்க மூணு பேருக்குமே பிடிக்காதுன்னு நமக்கே தெரியும். ஆனா அது ஜெயாக்குமா பிடிக்கல. அவங்க எதுக்காக பொன்னி மேல அவ்வளவு கோவப்பட்டாங்க? அது மட்டும் இல்லாம அவங்க நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா இன்னுமே அவங்க பொன்னிய தன்னோட மருமகளை ஏத்துக்கலையா என்ன? அடுத்து ஜெயாவோட மனசுல என்னதான் இருக்கு, அவங்க என்னதான் யோசிச்சுட்டு இருக்காங்க, அவங்க அடுத்து என்னதான் பண்ண போறாங்க, இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.